இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நேற்று பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட விருப்பம் உள்ளவர்களிடம் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் விருப்ப மனு வாங்கினார். அதை பற்றித்தான் இன்றைய இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் நாம் விரிவாக பேச இருக்கிறோம். நம்மோடு கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வருகை புரிந்திருக்கிற அண்ணன் வேனரசு அவர்களை வரவேற்று நம்முடைய நிகழ்ச்சிக்கு போவோம், வாருங்கள்.
அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
ஆனால் நேற்று பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு விருப்பம் உள்ளவர்கள் விருப்ப மனு கொடுக்க சொல்லி மருத்துவர் ஐயா அவர்கள் தேதியை அறிவித்தார். நேற்று வந்து விருப்ப மனுவை கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேருக்கு மேல் கொடுத்திருக்கிறார்கள். எவ்வளவு பேர் கொடுத்திருக்காங்க?
2090 பேர்.
நேற்று மட்டுமே ஒரே நாளில் கொடுத்திருக்கிறார்.
எதிர்பார்த்தது 1000 பேர்.
எதிர்பார்த்ததை விட 100 மடங்கு அதிகமாகி இருக்கிறது.
100 மடங்குக்கு கூடுதலாக.
கூடுதலாக. இதை பார்த்து விட்டு என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா, இந்த பனையூர் பங்களா கட்சி இல்ல பனையூர் பணக்காரர்கள் கட்சி,
பங்களா கட்சி, பணம் ரெண்டும் பொறுத்து பங்களா தானே.
ஆமா, இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இதற்கு முன் பாட்டாளி மக்கள் கட்சியில் விருப்ப மனுவிற்கு எவ்வளவு பணம் வாங்கினோம், எவ்வளவு கட்டணம் வாங்கினோம், இப்பொழுது என்ன மலிவான கட்டணத்தை அறிவித்து விட்டீர்கள், எங்களை பாருங்கள், நாங்கள் பனையூரிலே விருப்ப மனு வாங்கினோம், பணத்தை குவித்து விட்டோம்.
பணத்தை குவித்து விட்டோம்,
அதாவது என்னன்னா, பொது தொகுதிக்கு 10,000 வாங்கினோம், தனி தொகுதிக்கும் மகளிருக்கும் 5,000 வாங்கினோம், நாங்கள் தான் விலை உயர்ந்த கட்சிக்காரர்கள்.
தொகுதி கொடுக்காவிட்டால்,
தொகுதி கொடுக்காவிட்டால் அந்த பணத்தை திரும்ப தரப்பட மாட்டாங்க அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க.
முன்னுக்கிட்டே சொல்லிட்டாங்க.
சொல்லிட்டாங்க.
சரி,
திரும்ப தராத டெபாசிட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம அதுக்குள்ள கூட போகல, நமக்கு தேவையும் இல்லை, அது கொடுக்கறவங்களாச்சு வாங்குறவங்களாச்சு. நாங்கள் பார் இவ்வளவு விலை உயர்ந்த கட்சி நடத்தி கொண்டு இருக்கிறோம், ஆமா ஆமா, நீங்க என்ன வெறும் 1000 500 வாங்கிட்டு இருக்கிறீங்க மலிவா அப்படின்னு சொல்றாங்க.
விலை உயர்ந்த கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி என்ன? பாட்டாளி உழைக்கும் மக்களுக்கான கட்சி, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான கட்சி, வேளாண் வரப்பு வெட்டுறவன், வாய்க்கா வெட்டுறவன், வண்டி இழுக்கிறவன், மூட்டை சுமக்கிறவன் நுக்குரிய கட்சி இந்த கட்சி.
உழைக்கும் மக்களுக்கான
இந்த கட்சியில் இப்படிதான் நாங்கள் வாங்க முடியும்.
அவங்க பாணியில் சொன்னோம்னா, இழந்த பழம் விற்கிறவங்களாம் பொறுப்பு கொடுத்தான்னு சொன்னாங்க. இழந்த பழம் விற்கிறோம் அப்படி எப்படி கம்மியாக தான் பணம்
அப்புறம் என்ன செய்ய முடியும்? இழந்த பழம் விற்கிறவங்க, மாம்பழம் விற்கிறவங்க.
இல்லை, நாம் என்ன கேட்குறோம், இந்த நாட்டில் பிக் பாக்கெட் அடிக்கிறவன், கொலை பண்றவன், கொள்ளைக்காரன், ரவுடித்தனம் பண்றவன்லாம் அரசியலுக்கு வரலாம்.
ம் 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 ஆமாம்.
இழந்த பழம் வித்து நேர்மையா வாழ்றவன் வரக்கூடாதா? அதானே அர்த்தம்.
என்னுடைய செல்பேசியில் இன்னைக்கு ஒரு படம் வந்தது, எனக்கே வியப்பா இருந்தது. தரையில உட்காந்துக்கிட்டு நம்முடைய தமிழின மருத்துவ தலப்பா கிட்டிக்கிட்டு பதனி குடிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி.
அதுல என்ன தப்பு? தரையில் உட்காரக்கூடாதா?
அந்த தரையை பற்றி தமிழின பொருள் மருத்துவர் ஐயாவுக்கு தான் தெரியும்னு சொல்ல வர்றேன். எப்பேற்பட்ட தரை, அந்த தரையில் உழைக்கும் மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், ஏழை மக்கள், வேளாண்குடி மக்கள், வரப்பு வெட்டுறவன், வாய்க்கா வெட்டுறவன், மூட்டை சுமக்கிறவன், வண்டி இழுக்கிறவன், தானி ஓட்டுறவன், ரிக்ஷா ஓட்டுறவன், தானி ஆட்டோ ஓட்டுறவன், எல்லா உழைக்கும் மக்கள் கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சியில் இப்படி தான் வாங்க முடியும்.
ஏன் மீனவர் வாழ்க்கை வாலி பாட்டு எழுதுனான எம்ஜிஆர் படத்துல, கரைமேல் பிறக்க வைத்தான் எங்களை தண்ணீரில் மிதக்க வைத்தான், வெள்ளி நிலாவை விளக்காய் எரியும் கடல் தான் எங்கள் வீடு, முடிந்தால் முடியும், தொடர்ந்தால் தொடரும், இதுதான் எங்கள் வாழ்க்கையுடைய நிலையாமை தத்துவத்தையே சொல்லிட்டு போனாங்க.
எங்கள் தண்ணீரில் மிதக்க வைத்தார்னு, வீடுன்னு வாழ்க்கைன்னு எழுதுனாங்களே படகோட்டி படத்துல அருமையான பாட்டு அது.
என்ன வந்து இவங்க போய் தரையில உட்காந்துட்டாங்க.
இப்போ ஐயா இளவயமா கூட விண்ணப்பத்தை கொடுக்குறார். ஏழை எளிய மக்கள், பாட்டாளி சொந்தங்களே என் உயிரிலும் மேலான, 3 திருப்ப ஐயா அழுத்தமா சொல்ற, என் உயிரிலும் மேலான, என் உயிரிலும் மேலான பாட்டாளி சொந்தங்கள்.
இலவசமாக கூட இவங்களுக்கு என்ன வலிக்குது? உயிரை விட மேல, உயிரை விட மேல
அந்த பாட்டாளி சொந்தங்களுக்கு இலவயமா கூட கொடுப்பாரு. இப்ப உங்களுக்கு என்ன இழப்பு என்று நம்ம கேட்டோம்.
இல்ல, அதனால உங்களுக்கு என்ன கௌரவ குறைச்சல்?
இல்ல இப்ப இவங்க
இல்ல, நான் இழப்பு கூட இல்ல, அதனால உங்களுக்கு என்ன கௌரவ குறைச்சல்?
ஒன்றும் இல்லை. இப்போ இவங்க 10,000 5,000 வாங்கும்போது நாம ஏதாவது பேசலாமா?
நாம சொல்லல.
அப்ப எதுக்கு இவங்க பேசுறாங்க?
அவங்களுக்கு 10,000 5,000 வாங்குறது அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இங்க 1000மும் 500ம் வந்து 1000 ரூபாய் பொது தொகுதிக்கும் 500 ரூபாய் தனி தொகுதி மகளிருக்கு வாங்கினது கூட அவங்களுக்கு பிரச்சனை இல்லை.
தனி தொகுதிக்கும்
ஒரே நாள்ல 2900 பேர் இது விருப்ப மனு கொடுத்துட்டாங்களே.
கூட்டம் அலை மோதிட்டு இன்னைக்கு வண்டிகளை பாத்தீங்கன்னா சாலையில ம்
என்னடா இது? அவங்களுக்கு என்னன்னா, என்னடா இது, நாம எடப்பாடி பழனிசாமி கூட கூட்டணி வச்சுட்டோம், அப்பையும் அங்க போய் கூட்டம் குமியுதே.
ம் ம்
இதுல இன்னொரு வேடிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, நாளை எடப்பாடி பழனிசாமியோடு அன்புமணி அவர்கள் கூட்டணி வைத்திருக்கிறார். தேர்தல் பிரச்சாரத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அன்புமணி தான் பாமகன்னு பேசுவாரா? பேச மாட்டார், பேச முடியாது.
எப்படி பேச முடியும்? நீங்க அந்த ஆனா இந்த கூட்டணி தொடர்பா பேசினார்ல,
ஆனா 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 ஐயா யாரு கூட கூட்டணி வச்சாலும் அந்த கூட்டணி கட்சிக்காரன் பேசுவான், ஐயா தான் பாமகன்னு பேசுவான்.
அங்க பேச முடியாது மட்டுமல்லன்னா, இந்த கூட்டணி தொடர்பா நம்முடைய அன்புமணி அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஊடகவியலாளர் சந்தித்தாங்கல்ல, அன்புமணி தலைவர்னு எந்த இடத்துல சொன்னாரா?
சொல்லியே.
தலைவர் அன்புமணி அவரோடு நான் பேச்சுவார்த்தை நடத்தினேன். பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக, அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சின்னு தான் சொன்னே தவிர தலைவர் அன்புமணின்னு சொல்லலை. அவர் சிந்தனையெல்லாம் தைலாபுரம் தோட்டத்தை நோக்கி தான் இருக்கும். ஐயா என்ன சொல்ல போறாரோ தெரியலையே என்று. ஏன்னா இப்போ கடந்த மாதிரி கூட்டணி பேசும்போது இதே எடப்பாடியார் வந்து தைலாபுரம் தோட்டத்துக்கு தான் வந்தார். ஐயா அவர் தேடி போகலை. அதனால அவர் சிந்தனை பூரா அங்கே இருந்திருக்கும்.
இல்ல, அது கூட்டணி வச்சது கூட ஒரு பக்கம் இருக்கட்டும்னா நாம இப்ப அதுக்கு தனியா பேசுவோம்.
ம் சரி, வச்சுட்டு போறாங்க.
அது ஏற்கனவே பேசியிருக்கோம். திரும்ப நாம அதை பத்தி நிறைய பேச வேண்டியிருக்கு.
ம்
இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க பல திடுக்கிடும் செய்திகள்லாம் நம்ம வெளியிட வேண்டியிருக்கு.
அதெல்லாம் பேசுவோம் பேசுவோம் பேசுவோம்.
அப்ப பேசுவோம்.
ம் ம் அதுக்கப்புறம் இருக்கு.
ஐயா கூட்டணி யாரோடன்னு அறிவிக்கிட்டோம், அதுக்கப்புறம் தான் இருக்குது. இப்ப என்னன்னா, நம்ம ஐயா வந்து காலில் சலங்கை கட்டாம ஆட சொல்லியிருக்காரு.
ஆமா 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 ஆமா.
தேர்தலை கூட்டணி வச்சுட்டாருன்னா அப்புறம் சலங்கையை கட்டி விடுவார்.
ம்
அப்புறம் பாருங்க எங்க ருத்ர தாண்டவத்தை.
இன்னும் 2 நாட்களில் நீங்கள் ஆடலாம்ட்டார் ஐயா. இப்ப மாலையில பார்க்கும்போது ஐயா 2 நாட்கள் பொறுத்துருங்க அப்படின்ட்டார்.
கூட்டணி வச்சுட்டாருன்னா சலங்கை கட்டிட்டு அப்புறம் தான் ருத்ர தாண்டவம் ஆட போறோம்.
ம் ம்
இப்ப பதிவு போடுறாங்கல்ல, உங்களுக்கு வயசாகி போச்சு, நீங்கெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு போடுறாங்கல்ல.
ஆ ஆமா ஆமா
இங்கே யாரும் 500 ஆண்டுகள் இளைஞனா இருக்க போறதில்ல.
அண்ணா, அதுக்கு எங்க ஊர்ல
மகாபாரதத்துல பிதாமகன் பீஷ்மர் அவர் நினைச்சாதான் சாக முடியும்னாங்க.
இல்ல வயசானவர்கள் கிழவர்கள் கிழட்டு பயல்கள்னு கூட போடுறாங்க. நாம என்ன சொல்றோம், எங்க ஊர்ல ஒரு பழமொழி உண்டண்ணா, காவோலையை பார்த்து குருத்தோலை சிரித்ததாம், பிறகு குருத்தோலையும் காவோலை ஆனதான். நாம இன்னைக்கு அகவையானவர்கள், நீங்க நாளைக்கு என்ன பண்ண போறீங்க? 500 ஆண்டா வாழ போறீங்க இல்லையே? நீங்களும் வரத்தானே செய்யணும். அந்த அகவை முதிர்ச்சிக்கு வரத்தானே செய்யணும். வாழ விரும்புவீங்களா விரும்ப மாட்டீங்களா? நாங்க இல்லை இல்லை 45 அகவையில் எங்கள் வாழ்க்கையை முடித்துக் கொள்கிறோம் என்று தற்கொலை பண்ண முடியும்? எப்படியும் 60 வயதை கடக்கத்தானே செய்யணும். ஆசை இருக்குமா இருக்காதா? எதுக்கு இப்படி விவரம் இல்லாத தற்கொலைகள்னு சொல்லலாம்?
அது அவங்க வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து ஏதோ ஒரு முட்டாள்கள் சொர்க்கத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க.
வேண்டாம் விடுங்க. ம் ம்
33 வயசுல அலெக்சாண்டர் வந்து உலகத்தின் பெரும் பகுதியை வெற்றி கொண்டான்ங்கிறாங்க.
ஆமா,
ஆனா மகாத்மா காந்தி இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்க வயசு என்ன?
அவருக்கு ஏப்பா குடு குடு கலவன் ஆயிட்டார், கம்பூனிட்டார்,
சாதனைக்கும் வயசுக்கும் சம்பந்தமே கிடையாது.
தொடர்பே கிடையாது.
இதுல எதுக்கு இவங்க வயசை பேசிட்டு இருக்காங்க?
சரி ஐயா, கலைஞர் கடைசி தேர்தலை சந்தித்தார?
சரி, நான் என்ன கேட்கறேன்னா, இன்னைக்கு நான் பகிரங்கமாவே உங்க மூலம் கேட்கறேன்.
ம்
எனக்கு வயசாகி போச்சு கிழவன், உங்களுக்கு வயசாகி போச்சு முதியவர்.
ம்
அன்புமணிக்கு என்ன இளமை ஊஞ்சலாடுதா
நமக்கு அடுத்தபடியா வந்துகிட்டு இருக்காரு, பின்னாலே வந்துகிட்டு இருக்காரு. அடுத்த சட்டமன்ற தேர்தலின் போது
என்ன? அவரு மீறி போனால் என்னை விட அவருக்கு ஒரு 2 வயது கூடுதலாக இருக்கலாம் அல்லது குறைவாக இருக்கலாம்.
கூடுதலாக தான் இருக்கும், குறைவா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
அப்புறம் வந்து நான் கிழவன்னா அவரு
அடுத்தப்பல உங்க பின்னால் வருவாருன்னா அதெல்லாம் ஆகும்.
இதை கேட்கறதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிரும் உங்களுக்கு?
சரி, நம்ம கேட்க வேண்டாம் விடுங்க, நம்ம ஐயாவுடைய மகன் அப்படி என்று பார்த்து விட்டு போவோம். அரசியல் தான் இப்ப நமக்கு எதிரி.
இல்ல, அதாவது நான் என்ன சொல்றேன், வயது முதியவர்னு கூட சொல்லுங்க, நாங்க வரவேற்கிறோம்.
இல்ல, அந்த ஏன் அதை சொல்லணும்? கருத்துக்கு கருத்தால் விடை சொல்லணும். நீங்கள் உங்களுடைய நம்முடைய நம்ம எடுத்து வைக்கிற கருத்து தவறானது, பிழையானது, விமர்சனத்துக்குரியதுனா அந்த அடிப்படையில் வையுங்க. நம்ம வழக்காடுவோம், வாதிடுவோம்.
நான் என்ன கேட்கிறேன்னா, அதான் நான் என்ன கேட்கிறேன், கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கும் நமக்கும் நிறைய கருத்து வேறுபாடு உண்டு, கருத்து முரண்பாடு உண்டு. கலைஞர் கருணாநிதி 97 கூட 90 வயசுல கூட முதலமைச்சர் ஆகணும் உட்கார்ந்து இருந்தாரு. எந்த திமுக அவர் கிழவன் சொன்னானா?
96 அகவை வரைக்கும் உட்கார்ந்திருந்தார். தேர்தல் அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிச்சாங்களே இல்லையா?
காமராஜர் என்ன சொன்னாரு?
2016 தேர்தலில் திமுக முதலமைச்சர் வேட்பாளர் யாரு? அவர் தானே.
இப்ப என்னன்னா, எனக்கு நான் கேள்விப்பட்ட விஷயம், அது உண்மையா பொய்யான்னு தெரியாது.
ம்
காமராஜர் வந்து 1967 சட்டமன்ற தேர்தலில் படுத்துக்கிட்டே ஜெயிப்பேன்னு சொன்னாராம்.
ம் ஆமா.
தோத்துட்டார், அது வேறு, நம்ம அதுக்குள்ள போகலாம்.
ஆனா படுத்துக்கொண்டே வென்றது யாரு அன்னைக்கு?
ஆனா ஆனா
மக்கள் திலகம் எம்ஜிஆர்.
எம்ஜிஆர் படுத்துக்கிட்டே ஜெயிச்சார். அது இல்ல, அது மட்டும் இல்ல, இது எம்ஜிஆர் புரூக்ளின் ஆஸ்பத்திரியில் அமெரிக்காவில் படுத்துட்டு இங்க ஜெயிச்சாரு,
ஆமா, துப்பாக்கியால் சுட்டு விட்டார் எம் ஆர் ராதா. ம் 84, 85.
படுத்துக்கிட்டே ஜெயிச்சார்.
ஆமா, உண்மையிலே
அப்ப அவங்க வயசுக்கும் இந்த வெற்றிக்கு என்ன சம்பந்தம்?
தொடர்பே கிடையாது. எம்ஜிஆர் 1977 தான் 60 வயதுல தான் முதலமைச்சரே ஆனார்.
அப்புறம் எதுக்கு வயசு எழுக்கிறீங்க? ஐயா வந்து விருப்ப மனு வாங்குறார். விருப்ப மனு வாங்குறாருன்னா உங்களுக்கே கஷ்டமா இருக்குது.
இன்னைக்கு எவ்வளவு நீண்ட இடைவேளைக்கு பிறகு இந்த மக்களுடைய எழுச்சியும் விருப்பத்தையும் ஆர்வத்தையும் பார்த்து கொண்டு அவ்வளவு முகம் மலர்ச்சியா, நான் சொல்லலை, ஊடகவியல் நண்பர்களே சொல்லிட்டு போறாங்க, நீண்ட கால இடைவேளைக்கு பிறகு மருத்துவரை இவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கிறாரு.
நீங்க வாங்குனீங்க, நாங்க யாராவது சொன்னோமா?
செய்தியாளர்கள் சந்திப்பின் போது என்ன கேள்வி கேட்டாலும் சல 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 சலன்னு கலகலப்பா விடை சொன்னாரு அப்படின்னு வியந்து பேசிட்டு போறாங்க. அந்த மகிழ்ச்சி ஐயா முகத்தில் இனிமேல் தொடர வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு பாட்டாளி உறவுகளின் நோக்கமாக எண்ணமாக இருக்கிறது.
கிரிட்டிசைஸ், கிண்டல், கேலி, நகைச்சுவை அத்தனை ஐயாவுடைய பேட்டியில் இருக்கு.
நையாண்டி
ஆனால் அரசியல் நாகரிகத்தை ஐயா மீறினதே கிடையாது.
நாகரிகம், பண்பு, ஒரு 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 மயிரிழை கூட தாண்ட மாட்டார். அந்த எல்லை கோட்டுகளை நின்று அழகா கேளி கிண்டல் நையாண்டி நக்கலா அப்படி சொல் ஊடகவியல் கேள்வி கேட்கிறவங்களையும் சிரிக்க வச்சிருவார்.
அது வால்டர் சொன்ன மாதிரி உன்னுடைய கருத்து நான் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் உன்னுடைய கருத்தை சொல்கின்ற உரிமையை காப்பதற்காக மரணமே வரினும் போராடுவோன்னார். அந்த மாதிரி தான் இன்னைக்கு ஐயா பத்திரிகையாளர் கேள்விக்கு சொல்றாரு பதிலு என்ன சொல்றாருன்னா, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கும்.
இப்ப இன்னைக்கு ம்
எவ்வளவு பெரிய ஜனநாயகம், எவ்வளவு பெரிய வந்து அடுத்தவங்களை மதிக்கின்ற மாண்பு.
ம்
இதுக்கு தான் வந்து அனுபவங்கிறது.
சொன்னார் பாருங்க, மாம்பழ சின்னம் தொடர்பான கேள்வி வரும்.
இதுக்கு தான் 87 வயசானாலும் சரியா நிற்கிறாருங்கிறது.
மாம்பழ சின்னம் தொடர்பான கேள்வி வரும்போது மாம்பழம் சின்னம் கிடைக்காவிட்டால் என்ன செய்வீங்கன்னு கேட்கும்போது நீங்களே ஒரு சின்னத்தை தேர்ந்தெடுத்து கொடுங்க அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அவர் கேள்வி கேட்க முடியல. யாருக்கு? அந்த ஊடகவியலாளர்.
இல்ல ஒருத்தர் மைக்குன்னாரு.
ஆமா ஆமா, சரி மைக்கு கொடுத்து வாங்கி கொடுன்ட்டாரு ஐயா.
நான் என்ன நினைக்கிறேன், அந்த மைக்குன்னு ஒருத்தர் சொன்னார் இல்லையா,
உங்கள் தொடர்பான சின்னமா அப்படின்னாரு ஐயா.
இல்ல அப்படின்னு ஐயா சொன்னாரு. அப்ப எனக்கு என்ன ஓடிச்சுன்னு கேட்டீங்கன்னா, இந்த சங்கமித்ரா பொதுக்குழுவுல ஐயா முகுந்தன் இளைஞரணி தலைவரை அறிவிச்சார்ல, அன்னைக்கு அன்பு மைக்கை தூக்கி போட்டார்.
தப்புன்னு போட்டார்ல.
அதனாலதான் அந்த பத்திரிகையாளர் மைக்கு சொன்னார் என்னன்னு எனக்கு தெரியல.
இருக்கலாம் இருக்கலாம், அதை நினைவுபடுத்துகிற வகையில் சொல்லி இருக்கக்கூடும் என்று நம்ம நினைக்கிறோம்.
அதனால இது என்னன்னா, இப்ப வந்து பாமகவில் மருத்துவர் ஐயா வேட்புமனு வாங்குறாரு, அது வந்து விருப்ப மனு கட்டணம் 500 வாங்குறாருன்னா 1000 வாங்கினா என்ன?
ஆனா இன்றைக்கும் வாங்குறாரு, நாளைக்கும் வாங்குறாரு.
இல்லைண்ணா, வருகின்ற திங்கக்கிழமை வரைக்கும் இருக்கு, 12ஆம் தேதி வரைக்கும் இருக்கு, 12 வரைக்கும் அறிவிச்சிருக்காங்க.
திங்க ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் அறிவிச்சாங்க, 12க்கு நீடிச்சுட்டாங்க.
எல்லாரும் கேட்குறோம், யாருக்கு வந்து தேர்தலில் வெற்றி வாய்ப்பு இருக்கோ அவங்களுக்கு தான் ஐயா சீட் கொடுக்க போறாரு.
ஆமா,
இப்போ தோப்பான்னு தெரிஞ்சா போய் சீட் கொடுப்பாங்க, எந்த ஒரு கட்சியாவது.
அதை எப்படி கொடுப்பாங்க? அதை எப்படி கொடுப்பாங்க?
நமக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் விருப்பம் இருக்கு, கட்சியில் அவங்களுக்கான விருப்பம் போய் கேட்குறோம்.
விருப்ப, அது விருப்ப விண்ணப்பம் தானே, அது விருப்ப விண்ணப்பம் தான்.
ஆமா,
அதனால விருப்பப்படுறவங்க கொடுங்க.
அது
எத்தனை தொகுதி கிடைக்கும் அத்தனை தொகுதிக்கு வேட்பாளர்.
இங்க இங்க 500 ரூபாய் 1000 ரூபாய் கட்டணம் கட்டுறவனே பேசாம இருக்கிறான்.
ஆமா, இல்லை இவங்க இப்போ அவங்களுக்கு கோடிக்கணக்கில் பணம் குவிந்து விட்டது.
உங்களுக்கு ஏன் வலிக்குது?
அதை பற்றி நம்ம ஒன்றும் சொல்லலை. அது எந்த வகையில் குனிந்தது குவிந்தது, எப்படி வந்து அதெல்லாம் வேண்டாம் நமக்கு.
அது எவ்வளவு போயிட்டு போட்டோம், நமக்கு ஒன்றும் இல்லை. கொடுக்குறாங்க, அவங்க வாங்குறாங்க, நமக்கு தேவையும் இல்லை.
ஆமாம், அதை பற்றி நம்ம பேசவே இல்லை.
ஆமா,
ஆனால் பாட்டாளிகளுக்கு ஐயா மிக எளிதாக அவன் விண்ணப்பம் கொடுக்கட்டும், எல்லோருக்கும் அந்த உணர்வு வரட்டும், போட்டி மனப்பான்மை வரட்டும், ஒரு ஜனநாயக தலைக்கட்டும் என்ற அடிப்படையில்.
இல்லைன்னா இல்லை, இதுல வந்து ஐயாவோட வந்து ஒரு உளவியல் காரணம் இருக்கு, ஒரு உளவியல் சிந்தனை இருக்கு.
ஆமா,
ஏன்னு கேட்டீங்கன்னா, விருப்ப மனு கொடுக்கும் போதுதான் அவனும் தேர்தலுக்கு தயாராகிறான், தேர்தலை சந்திக்க தயாராகிறான்.
இந்த முறை வாய்ப்பு இல்லாவிட்டால் அடுத்த முறை நமக்கு கிடைக்கும்ங்கிற நம்பிக்கையும் வருது.
அது ஒரு பக்கம். இதனால அவன் வந்து மன ரீதியா தேர்தலுக்கு தயாராகிறான், தேர்தல் பிரச்சாரத்துக்கு தயாராகிறான்.
ஆமா,
இப்ப என்ன அடுத்து என்ன, ஐயா யார் கூட கூட்டணி வச்சாலும் நாங்க பாடுபடுவோம், வெற்றிக்கு இது பண்ணுவோம், வெற்றிக்காக போராடுவோங்கிறாங்க.
யார் கூட கொட்டி வச்சாலும் சரிதான். ஐயாவுக்கு முழு அதிகாரம் கொடுத்து விட்டோம். அவர் எந்த கூட்டணி வைத்தாலும் அது வெற்றி கூட்டணியாக அமையும். அந்த கூட்டணிக்கு நம்ம உழைப்போம், பாடுபடுவோம், நம்முடைய வேட்பாளர்கள் வெற்றி பெற வைப்போம். இனிமேல் அதை நோக்கி பயணிப்போம்னு அவ்வளவு பேரும் வாசலுக்கு வெளியே மகிழ்ச்சியோட பேசி சிரித்து கலகலன்னு வண்டியில் ஏறி போறாங்க. வண்டிகள் குவிந்து விட்டது இன்னைக்கு தைலாபுரம் தோட்டத்துக்கு முன்னால.
இல்ல இன்னொரு வேடிக்கை, இல்ல இன்னொரு வேடிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஐயா கூட்டணியை முடிவு பண்ண பின்னாலதான் வேடிக்கை இருக்கு.
ஒருவேளை ஏதோ காணொலி எடுத்து அனுப்புனாங்களா என்னன்னு தெரியல பங்களாவிற்கு.
எடப்பாடி பழனிசாமியை அன்னைக்கு வந்து அன்புமணி தடுமாற வைக்க போறாரு.
ஆமா ஆமா ஆமா.
எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணி ஆகணும் நாளைக்கு ஓட்டு கேட்க போகும்போது, அன்புமணி தான் உண்மையான பாமகன்னு அவர் பேச முடியுமா?
எந்த இடத்துலையும் பேச முடியாது.
அவர் வந்து அன்புமணியோட கூட்டணி வச்சா அவர் ஓட்டு போடுங்கன்னு கேட்கலாம்.
ஆமா,
ஆனா அன்புமணி தான் உண்மையான பாமகன்னு பேச முடியாது.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அன்புமணி கூட்டணி தான் பேசணும்.
ஆனா ஆனா
அந்த பேரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அன்புமணி கூட்டணி.
ஆனா ஐயா யாரு கூட கூட்டணி வச்சாலும் அந்த கூட்டணி கட்சி தலைமையிலிருந்து அவங்க தொண்டர்கள் எல்லாரும் பாட்டாளி மக்கள் கட்சியை உருவாக்கிய மருத்துவர் ஐயாவோடு கூட்டணி, பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணி, எங்கள் கூட்டணியில் இருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளருக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்பான்.
பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் தலைவர் கூட்டணி, எல்லா தொண்டறிக்கையிலும் ஐயா படம், பாட்டாளி மக்கள் நிறுவனர் தலைவர் தான் போடுவாங்க.
ஆனா தெரிஞ்சோ தெரியாமையோ ஒரு கட்சியை இந்த கட்சியோட கூட்டணி வைக்கிறேன்னு சொல்ல முடியாத அவல நிலைக்கு நம்ம எடப்பாடி பழனிசாமி ஆளாக்குனது அன்புமணி தான்.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். அவரை நம்முடைய அண்ணாச்சி எடப்பாடி பழனிசாமி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓ பன்னீர்செல்வத்தை கவிழ்த்துட்டாரு, அம்மையார் சசிகலாவை கவிழ்த்துட்டாரு, டிடிவி தினகரனை கவிழ்த்திட்டார், பல பேரை கவிழ்த்திட்டாரு. அப்படிப்பட்ட எடப்பாடியார நம்ம அன்புமணியே கவுத்துட்டார. ஒரே
அது இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஸ்ரீகாந்தி அக்கா செயல் தலைவரானது, பசுமை தாயக தலைவரானதெல்லாம் அப்படியே பனையூர் பங்களா கட்சிக்கு மிகப்பெரிய வெறுப்பா இருக்கு.
சரி,
ஆனா இன்னைக்கு என்னுடைய எடப்பாடி தொகுதியில மட்டும் ஸ்ரீகாந்தி அக்கா வேட்பாளராக நிக்கணும்னு ஒரு 50 பேருக்கு மேல விருப்பம் கொடுத்துருக்கான் எடப்பாடி தொகுதி மட்டும்.
50 பேருக்கு மேல விருப்ப விண்ணப்பம் கொடுத்துருக்காங்க. எடப்பாடி உங்க தொகுதியில கொடுத்துருக்காங்க.
ஆமா.
ம் ம்.
ரெண்டாவது, ஸ்ரீகாந்தி அக்கா வந்து தேர்தலில் போட்டியிடான்னு கேட்டது கண்டிப்பாக போட்டியிடுவான் ஐயா அறிவிச்சிட்டாங்க.
ஆனால் பல தொகுதியில் கொடுத்துருக்காங்க. 200க்கு மேற்பட்ட நபர்கள் நம்முடைய செயல் தலைவர் மதிப்புக்குரிய ஸ்ரீகாந்தி பரசுராமன் அவர்களை முன்மொழிந்து விண்ணப்பம் கொடுத்துருக்காங்க. அவங்களே எதிர்பார்க்கல.
அது மட்டும் இல்லை, இன்னொன்று முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, அது வந்து ஸ்ரீகாந்தி அக்கா அரசியலுக்கு வரமாட்டாங்கன்னு வந்து பனையூர் பங்களா குரூப் எதிர்பார்த்தாங்க.
ம் ம்.
ஆனால் வந்துட்டாங்க, இன்னைக்கு ஸ்டெடியாக நின்றுட்டாங்க, தேர்தல் களத்துக்கே தயாராகிட்டாங்க,
அவர்களுக்கு அறைகூவல் விடக்கூடிய அளவுக்கு மேடையிலும் ஏறிட்டாங்க, ஒளி வாங்கி முன்னால பேசிட்டாங்க.
மேடையில் ஏறிட்டாங்க, தயாராகிட்டாங்க, இன்னைக்கு தயாராக நிற்கிறாங்க.
ம்
இது வரைக்கும் கௌரவ தலைவர் GK மணி அவர்களை அவர் பூசாரி, சகுனி அப்படின்னு வெவ்வேறு பேரெல்லாம் வச்சாங்க.
ம் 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 ம்.
இன்னைக்கு அவர் பேர்ல குவிந்த மணிக்கள் எவ்வளவு தெரியுங்களா?
எத்தனைண்ணா?
அவர் பேர்லயே கிட்டத்தட்ட மேட்டூர் தொகுதி, தருமபுரி, பெண்ணாகரம் வெவ்வேறு தொகுதிகளில் அவருக்கு ஒரு நூற்றுக்கணக்கான மனுக்களுக்கு மேல எவ்வளவு எண்ணிக்கைன்னு தெரியல.
மேட்டூர் தொகுதி, பெண்ணாகரம், தெரியல, 100க்கு மேல இருக்கும்.
காந்தி அக்காவுக்கு அடுத்து அவருக்கு அதிகமான வேட்புமனு கொடுத்துருக்காங்க, விருப்பமனு கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம். கூடுதல் விருப்ப விண்ணப்பம் தலைவர் கோகாமணிக்கு தான்.
இதெல்லாம் தான் பனையூர் பங்களா கட்சிக்கு பெரிய வெறுப்பா இருக்கு.
ஆமாம் ஆமாம். சரி, வரட்டும் அண்ணா. அவர்கள் புலம்பக்கூடியவர்கள் புலம்புவது ஒன்றே அவர்களுக்கு வேலை வாய்ப்பாக போய்விட்டது.
ஆயிடுச்சு.
நாம அவங்க விண்ணப்பம் வாங்கினதையோ கூட்டணியை மட்டும்தான் நாம திறனாய்வு செய்தோம்.
இதுல இன்னொரு முக்கியமான செய்தி,
விண்ணப்பம் வாங்கினதை நம்ம பற்றி பேசலை.
இதுல இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, பனையூர்ல நாங்க 5000 வாங்கினோம், 10,000 வாங்கினோம்னு சொல்லிட்டு இங்க வந்து 1000 வாங்குறீங்க, 500 வாங்குறீங்கன்னு சொல்றாங்கல்ல.
ம் ம் ம்
அங்க பனையூர்ல வேட்புமனு கொடுத்தீங்களா? யார்கிட்ட கொடுத்தாங்க தெரியுங்களா?
யார்கிட்ட கொடுத்தாங்க?
2 நாட்களுக்கு முன்பு கட்சிக்கு வந்தவன், 2 வருஷத்துக்கு முன்னால பொறுப்பு வாங்கினவன், என்னன்னு தெரியாதவன், ஊடக பேரளவு ஒரு 4 கட்டுரை எழுதினானா அவன் பெரிய ஆளு.
ம் பாட்டாளினா என்ன? பாட்டாளிங்கிற சொல்லுக்கு பொருள் புரியாதவர்கள். ம்
அவன்கிட்ட தான் வேட்புமனு யார் கொடுத்தான்னு தெரியுங்களா?
பொதுச் செயலாளர் எங்கன்னா போனாரு?
இல்லைன்னா அது பொதுச்செயலாளர் தேடணும் நாம தான். அவன்கிட்ட அந்த விருப்ப மனு கொடுத்து யார்கிட்ட கொடுத்தாங்க தெரியுங்களா?
ம்
ஒரு 2-3 வருஷம் முன்னால் கட்சிக்கு வந்தவன்ட்டுலாம் கிட்டத்தட்ட 40 வருஷமா கட்சியில் இருக்காங்களா, அவன்கிட்ட போய் விருப்ப மனு கொடுத்துட்டு இருக்காங்க.
ம் விருப்ப மனுவா வெறுப்பு மனுவா?
ஆனா இங்க என்ன நடந்தது? விருப்ப மனுவா வெறுப்பு மனுவான்றது வாங்குறவனு கொடுக்கறவன் தான் தெரியும், நமக்கு என்ன தெரியும்?
நமக்கு
ஆனா இங்க என்ன நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா, ஐயாவே நேரடியா வாங்கினாரு,
ஐயாவே வந்து 1 மணி நேரம் காலையில வாங்கினாரு, மாலையில 2 மணி நேரம் இருந்தார்.
அப்புறம் மாலை வாங்கினாரு. ஐயா இல்லாத நேரத்துல காந்தி அக்கா வாங்கினாங்க உடனே, செயல் தலைவர் வாங்கினாங்க, கௌரவ தலைவர் வாங்கினாங்க, கௌரவ தலைவர்.
செயல் தலைவர், சிறப்பு தலைவர், தலைமை நிலை செயலாளர்.
ஆமா, எல்லாருமே தலைமையில ஐயா, ஐயாவுக்கு கீழே முக்கிய பொறுப்பு வகிக்கிறவங்க, ஐயாவுக்கு அடுத்த நிலையில.
ம் ஆமா, நானே இன்னைக்கு ஒரு 150 பற்றுமுறை சீட்டுல இந்த பணம் கொடுத்து சீட்டு கொடுக்க கையெழுத்து போட முடியாது.
இல்ல, அது எழுதி நாம எழுதி கொடுத்துருக்கோம், நாம ரசீது நாம எழுதி கொடுத்துருக்கோம்.
ஆமா, எழுதி நானே கையெழுத்து போட்டு கொடுத்தேன், கொடுங்கன்ட்டாங்க.
இங்க நம்ம மாநில நிர்வாகிகள் 2 பேரும் ரசீது எழுதிட்டு இருக்கிறோம்.
ம்
அங்க மாநில நிர்வாகி கூட இல்ல, அவன் வேட்பு மனு விருப்ப மனு வாங்கிட்டு இருக்கிறாங்க.
ம் இல்லை, அவங்க ஏதாவது சம்பளம் தரேன்னு சொல்லியிருப்பாங்க, அதுக்காக வேலைக்கு வந்திருப்பாங்கண்ணா.
இல்லைன்னா சம்பளம் வேலைக்கு வந்து சம்பளம் வாங்குறவங்கிட்ட விருப்ப மனு கொடுங்க, அந்த விருப்ப மனுவுக்கு என்ன மரியாதைன்னு கேட்கறேன்.
ம் அதுதான் விருப்ப மனுவா வெறுப்பு மனுவான்னு தெரியல.
இப்ப ஐயா வாங்குறாரு, செயல் தலைவர் ஸ்ரீகாந்தி அக்கா வாங்குறாங்க, தலைவர் கோகாமணி வாங்குறாங்க, தலைமை நிலைய செயலாளர் வாங்குறாங்க.
தலைவர் கோக்காமணி வாங்குறாங்க, தலைமை செயலாளர் அன்பழகன் வாங்குறாரு,
இவங்க வாங்குறாங்கன்னா அந்த விருப்ப மனுவுக்கு ஒரு மரியாதை இருக்குது இல்லைண்ணா?
ஐயாவோட இருக்கிற பரந்தாமன் வாங்குறாரு.
அதானே அவர் வாங்குறாரு.
ம்
அந்த விருப்ப மனு அவங்க வாங்குறாங்கன்றப்ப அந்த விருப்ப மனுவுக்கு ஒரு மரியாதை இருக்குது. அந்த விருப்ப மனு கொடுக்குறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு ஒரு கௌரவம் கிடைக்குது.
அவனுக்கு ஒரு மரியாதை. ம்
இங்க ஒண்ணுமே இல்லாத போய் விருப்ப மனு கொடுத்துட்டு, ஆஹா நாங்கள் 10,000 வாங்கி விட்டோம், நாங்கள் 5000 வாங்கி விட்டோம்.
ம்
ஏன்னா கிரிக்கெட் போட்டியில் சச்சின் டெண்டுல்கர் ட்ரிபிள் செஞ்சுரி 300 ரன் அடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
ஆமாம், ஏதோ பேசிட்டு போறாங்க, விடுங்கண்ணா.
ஆக
நாம ஐயா எந்தெந்த தொகுதியை தேர்வு செய்து எந்தெந்த வேட்பாளர் நடத்துறாங்களோ அவர்களுக்கு நம்ம களப்பணி ஆற்றுவோம்,
அந்த வெற்றிக்காக கடுமையாக உழைப்போம். நம்ம முடிவு மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்த எல்லாரும் அதான் சொல்லிட்டு போனாங்க.
கடுமையாக உழைப்போம், உறுதியாக. நீண்ட இடைவெளி 2011க்கு பிறகு ஏறக்குறைய 14 ஆண்டுகளுக்கு கழித்து மிகப்பெரிய வெற்றி கூட்டணியை நம்முடைய தமிழின போராளி சமூக நீதி சமநீதி காவலர் மருத்துவரையை அமைக்க இருக்கிறார்கள். ஐயா கூட கேட்டாங்க, நீங்க போட்டிடுறீங்களான்னு. ஐயா எனக்கு ஒத்த தொகுதி கொடுத்தாலும் சரி, மொத்த தொகுதி கொடுத்தாலும் சரின்னு. ஏன்னா
என்ன அர்த்தம் சொல்லிருங்க,
அதை ஒத்த தொகுதி கொடுத்தா ஒரு தொகுதியில் போட்டிடுவோம், வேலை. இப்போ மொத்த தொகுதினா எத்தனை தொகுதியில் நம்முடைய வேட்பாளர் அத்தனை தொகுதியில் நம்ம போய் களமாடுவோம். அந்த வேட்பாளர் வெற்றி பெற வைப்பதற்கு இரவு பகல் பார்க்காம வாக்காளர்களை மக்களை சந்தித்து எந்த சின்னம் நமக்கு கிடைக்கிறதோ அந்த சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டிய கடமையை நாம் செய்வோம்.
நம்ம வேலை செய்வோம். அண்ணா,
பாட்டாளி மக்கள் கட்சியின் தமிழின குரல் மருத்துவர் ஐயா அவர்களின் உண்மை தொண்டனாக நின்று காமா.
ஆனா சின்னம் வந்து எதுங்கெல்லாம் முக்கியம் இல்லை. ஐயா போட்டிருக்க மூக்கண்ணாடி கூட தான் சின்னம்.
ஐயா முகம்தான். பாட்டாளி மக்கள் கட்சினா ஐயா முகம்தான் வாக்காளர்களுக்கு தெரியும்.
ஆமா ஆமா,
சின்னத்தை பற்றி கவலை இல்லை. எனவே நம்முடைய வேட்பாளர்களை வெற்றி பெற்று அந்த வெற்றி கனியை பறித்து ஐயாவினுடைய திருக்கைகளில் ஒப்படைக்கிற வேலையை நாம் நாளையிலிருந்து தொடங்கிறோம்.
நாம் மட்டும் இல்ல, லட்சக்கணக்கான பாட்டாளிகளும் அதான் நாளையிலும் செய்யறாங்க.
அதெல்லாம் இன்னைக்கு பேசிக்கிட்டே போனாங்களே. நீண்ட இடைவேளைக்கு பிறகு இன்றைக்கு பாட்டாளி சொந்தங்கள் கலகலப்பாக மகிழ்ச்சியாக பேசி சிரித்து கொண்டு வெற்றியை நோக்கி பயணிப்போம் என்று இன்னைக்கு புறப்பட்டுட்டாங்களா அவ்வளவு பேரும் தைலாபுரம் தோட்டத்துக்கு வந்துட்டு.
இவ்வளவு நேரம் சிறப்பாக நம்மோடு கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அண்ணன் வேனர்ஸ் அவர்களுக்கு நம்முடைய மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.
Poraali media என்ற வலையொலி மூலம் அன்றாடம் நம்முடைய பாட்டாளி உறவுகளை ஐயாவினுடைய மொழியிலே சொந்தங்களை சந்தித்துக் கொண்டிருக்கோம். நீங்களும் எங்களுடைய வலையொலிகளுக்கு பேராதரவு தரும்படி அன்பு உரிமையோடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.